ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. கடந்த சில நாட்களாக நமது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால நம்மளால வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்றைக்கு உலக மகளிர் தினம். நேற்றைக்கு நாள் விஷ் பண்ண முடியல. ஸோ லேட்டான உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் வாழ்வில் பெற முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஹேக் பண்ணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி இன்றைய தினம் புதனுடன் ஏழாம் இடத்துல ஒன்றாக அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் ஒரு அற்புத நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. கொடுக்கல் வாங்கல் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக ஒழுங்கு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் முக்கியமான வேலைகளெல்லாம் நீங்கள் முடிப்பீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக இன்னைக்கு ஃபைனலைஸ் உங்களுக்கு முக்கியமான வேலைகளில் கிடைக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் கண்டிப்பாக பெயர், புகழ், செல்வாக்கு, நற்பெயர் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே ஒரு கெத்தான நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் சுமை உங்களுக்கு கூடிதான் காணப்படுகிறது. இன்றைய தினம் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதனால அதுக்காக நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். இன்னும் ஓரிரு மாதங்களில் உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக அவர்களின் நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சரியான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள ஒன்றாக அமர்ந்து பேச வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவருக்கு புரியலன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களோட கொஞ்சம் கூடுதல் நேரத்தை நீங்கள் செலவிட்டு ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகள் வியாபாரத்துல ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமைந்தாலும் கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு பார்ட்னர்கள் உங்களை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்வாங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க நண்பர்களே. ஒருதலை பட்சமாக கண்டிப்பாக உங்க வியாபார பணிகளை நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் பெரும்பாலான நேரத்தை நீங்கள் தூங்குவதற்காக பயன்படுத்தலாங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் எதிலுமே ஒரு லிமிட் இருக்கணுங்கிறதுனால ஓய்வு நேரம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரத்தை நீங்க எடுத்துக்கிட்டு மற்ற நேரத்துல நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணி உங்க காரியங்களை நீங்க ஷெட்யூல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. திருமண வாழ்க்கையினுடைய பந்தத்தினுடைய அருமை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. உடல் நோயிலிருந்து மீண்டு வருவீங்க. இதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் விளையாட்டுப் போட்டிகளில் கூட பங்கேற்க முடியுங்க. சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. வீட்டை மேம்படுத்துறதுக்கான திட்டங்களை நீ நீங்க இன்னைக்கு ஏற்படுத்துறதுல கொஞ்சம் முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரெட் கலர். லைட் ரெட்டை நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக அது அமையும். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலோட புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் பெனிஃபிட் தான், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கிறதுனால அனைவருமே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ரெட் கலர். அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் மனம் விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அதன் மூலமாக சில சிக்கல்களை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் நீங்க வார்த்தைகளில் கவனம் வேணுங்க. தேவையில்லாத விவாதங்களை குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். சில விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது அதை எடுத்துகிட்டு போகும்போதோ அல்லது நீங்கள் அதை பத்திரப்படுத்தி வைக்காம விட்டுறதுக்கோ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களை ரொம்ப கவனமாக இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுங்க. அது தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். பெண்டிங் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. நண்பர்களோடு நீங்கள் சேர்ந்துக்கிட்டே சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க இன்னைக்கு செய்வீங்க நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.